அருள்மிகு வைத்தியநாதர் திருக்கோயில் வைத்தீஸ்வரன் கோயில். மூலவர் வைத்தியநாதர், அம்மன் தாயார் தையல் நாயகி. தல விருட்சம் வேம்பு, தீர்த்தம் சித்தாமிர்தம். ஆகமம் பூஜை காமிக ஆகமம். புராண பெயர் புள்ளிருக்கு வேளூர். ஊர் வைத்தீஸ்வரன் கோயில். மாவட்டம் நாகப்பட்டினம். மாநிலம் தமிழ்நாடு. தல சிறப்பு. சுயம்பு மூர்த்தியாக இறைவன் அருளும் இத்தலத்தில் நவக்கிரகங்கள் யாவும் சிவன் சன்னதிக்கு பின் ஒரே வரிசையிலும் அங்காரகன் தனி சன்னதியிலும் ஐந்து கோபுரங்கள் நேர்கோட்டிலும் அமைந்திருப்பது சிறப்பாகும். திறக்கும் நேரம். பக்தர்களின் தரிசனத்திற்காக இக்கோயில் காலை ஆறு மணி முதல் பதினொன்று மணி வரையிலும், மீண்டும் மாலை நாலு மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரையிலும் திறந்திருக்கும். பிரார்த்தனை. உடற்பிணிகள், கட்டிகள், வடுக்கள் மற்றும் செவ்வாய் தோஷம் நீங்கவும், திருமண வரம், குழந்தை பாக்கியம், வேலைவாய்ப்பு கிடைக்கவும் பக்தர்கள் இங்கு வந்து மனமுருகி வேண்டிக் கொள்கின்றனர். நேர்த்திக்கடன். வேண்டுதல் நிறைவேறிய பக்தர்கள் முருகனுக்கு சந்தனம் சாற்றியும், தையல்நாயகிக்கு புடவை அணிவித்தும், சுவாமிக்கு அபிஷேகம் செய்தும், உப்பு மிளகு காணிக்கை செலுத்தியும் நேர்த்திக்கடன் நிறைவேற்றுகின்றனர். தல பெருமை. சுமார் நாற்பத்தி நான்கு நாற்பத்தி நாற்பத்தி எட்டு வியாதிகளை தீர்க்கும் மருத்துவ பீடமாக விளங்கும் இத்தலத்தில் நோய் நீக்கும் திருச்சாந்து பிரசாதம் வழங்கப்படுவதும் சித்தாமிர்த தீர்த்தத்தில் நீராடினால் பிணிகள் குணமாவதும் சிறப்பாகும். தல வரலாறு. வெண்குஷ்ட நோயால் பாதிக்கப்பட்ட அங்காரகன் இத்தலத்து சித்தாமிர்த குளத்தில் நீராடி வைத்தியநாத சுவாமியை வழிபட்டு நோய் நீங்க பெற்றார். மேலும் அம்பாள் தைல பாத்திரம் ஏந்தியிருப்பதால் தையல் நாயகி எனப் பெயர் பெற்றார்.